Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஹெல்த்தியான ஸ்டஃப்டு சப்பாத்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தினாலே நமக்கு என்ன தோணும்? கோதுமை மாவு தானே தோணும். ஆனால் இது கோதுமை மாவில் பண்ணலங்க, நம்ம சோள மாவில் பண்ணியிருக்கோம். அந்த சோள மாவை நம்ம எந்த அளவுக்கு சாஃப்டாகவும் நம்ம செய்கிறதுக்கு ஈஸியாகவும் எப்படி பண்ணலான்றதை வீடியோவில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடையில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பாக்கெட்டில் இருக்கும். அதில் வந்து jowar flour அப்படின்னு போட்டிருக்கோம். இது வந்து எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே தான், நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போது இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் 2.5 கப்பு அளவுக்கு நான் போட போகிறேன். அதாவது நம்மகிட்ட இருக்கிற 250 ml cup இருக்கு இல்லையா, அதில் 2.5 கப்பு, இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கப்பு எடுத்துக்கோங்க, அதுவே எல்லா அளவுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளந்த மாவை வந்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3 டீஸ்பூன் நிரம்ப கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த கோதுமை மாவில் கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணுங்க. நீங்கள் அந்த அரை கப்புன்றது எந்த கப்பால் நம்ம மாவு அளந்தோமோ அந்த கப்பு நீங்கள் எடுத்துக்கணும், சரிங்களா? எதுக்காக கோதுமை மாவு சேர்க்குறோம் அப்படின்னா, நம்முடைய இந்த சோள சப்பாத்தியை தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி செஞ்சதுக்கப்புறமும் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காகவும் இந்த கோதுமை மாவு சேர்க்குறோங்க. இப்போ இந்த மாவை நம்ம தண்ணியில் வேக வைக்கணும். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் 3 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அந்த கப்புலேயே நான் 3 கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது இதில் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் கரெக்டாக இருந்துச்சு. இந்த உப்பு நல்லா கரைஞ்சிட்டு தண்ணி வந்து நல்லா சூடு ஏறணும், கொதிக்கணும் அவசியம் இல்லை, நல்லா சூடு ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச அந்த கோதுமை மாவு தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கட்டியே இல்லாமல் நல்லா கிண்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் அந்த மாவு வந்து நல்லா வேகணும், கொதிச்சு வரும். அந்த டைமில் நம்ம இதை ஆஃப் பண்ணணுங்க. இப்போ நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை அளந்து வச்ச சோள மாவில் கலந்துடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துங்க, நல்லா சூடாக இருக்கும். கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை தண்ணியோட அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக ஊற்றணும் அவசியம் இல்லை, கொஞ்சத்தை நீங்கள் அப்படியே வச்சுருங்க. ஆனால் கரெக்டாக இருக்கும். இந்த அளவு தண்ணி பக்குவம் ரொம்பவே கரெக்டாக இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையும் போது தான் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப நேரம் வரைக்கும் அது வந்து வர வரனே ஆகா chapathi ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. எனக்கு வந்து நான் ஊற்றி வச்ச அளவு தண்ணி வந்து ரொம்பவே சரியாக இருந்தது. ஒரு சில மாவுகளுக்கு தண்ணி அளவு முன்ன பின்ன வரும், அதனால தான் நான் சொன்னேன். நான் இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உடனே நம்மளால் இதை கையால் பிசைய முடியாது, நல்லா சூடாக இருக்கும் மாவு. அதனால் நான் இதை மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். அந்த கேப்பில் நம்ம இதுக்கான ஸ்டஃபிங்கை செய்ய ஆரம்பிச்சலாமா? அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கேரட்டு, முட்டைக்கோஸ், அதுக்கப்புறம் சிகப்பு மஞ்சள் குடமிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை வெறும் பச்சை குடமிளகாய் மட்டும்தான் இருக்குன்னா நீங்கள் அதை மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இந்த கேரட்டையும் இந்த முட்டைக்கோசையும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு நான் வேக வச்ச கார்ன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் காரத்துக்காக 2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். இதோட அளவு வந்து உங்களுடைய காரத்துக்கு ஏற்றாப்புல கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு பேப்ரிக்கா பவுடர். இது இல்லைன்னா நீங்கள் விட்டுறலாம், ஆப்ஷனல் தான். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பவுல் நிறையா ஃபுல்லாக நல்லா கட்டி தயிரை நல்லா பீட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா நீங்கள் வெறும் வாயிலே சாப்பிட்லாம். நல்லா டயட்டில் இருக்கீங்க, நல்லா வாய்க்கு ருசியாக காரம் சாரம் புளிப்பு அப்படி ஒரு சாலட் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த கார்னுக்கு பதிலாக நீங்கள் வேறு எதுனாலும் சேர்த்துக்கலாம். இல்லை அந்த கார்னோட சேர்த்து பன்னீர், அப்புறம் மீல் மேக்கர் இப்படி எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாங்க, நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்முடைய மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. கையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு நான் பிசைய ஆரம்பிக்கிறேங்க. நல்லா chapathi மாவு எந்த அளவுக்கு நீங்கள் பிசைவீங்களோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா சோள மாவில் செய்கிற chapathi சீக்கிரமாக வர வரன்னு ஆயிரும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர அந்த மெத்தட் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய chapathi எவ்வளோ நேரம் ஆறுனாலும் ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ இதே மாதிரி நம்ம நல்லா உருட்டி chapathi தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிடலாம். வாங்க.
நீங்கள் நார்மலாக சோள மாவில் ஒரு பச்சை தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா அது மாவோட பக்குவம் எப்படி இருக்குன்னா, நம்ம அரிசி மாவில் தண்ணி ஊற்றி பிசைஞ்சால் எப்படி ஒரு பக்குவமாக இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் ரொட்டி செய்கிறதுக்கு வேணால் வசதியாக இருக்குமே தவிர chapathi தேய்க்க வராது. chapathi தேய்க்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி நம்ம அந்த கோதுமை மாவை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு நம்ம ஊற்றும் போது அது ஒரு நல்ல பைண்டிங் கிடச்சி நம்மளுக்கு நல்லா தேய்க்க வரும். அதே மாதிரி நல்லா தின்னாகவும் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஈஸியாகவும் இருக்கும் செய்கிறதுக்கு. இந்த மாதிரி சோள chapathi செய்யணுன்னாலே நிறைய பேர் யோசிப்பாங்க சரியாக வராதுன்னு. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக தின்னாக தேய்ச்சிட்டோம். இப்போது இது நல்லா ரவுண்ட் ஷேப் வந்து பெர்ஃபெக்டாக வர்றதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு பவுலை எடுத்து சுற்றி வந்து அது எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் எடுத்துடுறேன். இது வந்து உங்களுக்கு வேணால் நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு சோள chapathi. இப்போ நம்ம தவாவில் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ தின்னா சூப்பராக வந்துருச்சு. எண்ணெயே தேவையில்லைங்க, ஒரு பொட்டு எண்ணெய் கூட நமக்கு தேவைப்படாது. நல்லா சூடாக இருக்கிற தவாயில் நீங்கள் ரெண்டு பக்கமும் நல்லா கரண்டியை வச்சு அழுத்தி அழுத்தி விட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா பஃபியாக வரும். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே உங்களுக்கு. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு புஷ்ஷுன்னு வந்துருச்சு நம்மளுடைய chapathi. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா சப்பாத்தியுமே செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய சோள chapathi ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் நம்முடைய இந்த சோள chapathi எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா ஆறிடுச்சு. அப்படி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வாங்க நம்ம செஞ்சு வச்ச ஸ்டஃபிங்கை ஸ்டஃப் பண்ணிடலாம். ஸ்டஃப் பண்ணிட்டாலே நம்மளுடைய ஸ்டஃப்டு பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபியை நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறவங்க ஹஸ்பண்ட்க்கோ குழந்தைகளுக்கோ நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விடலாம். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, திரும்ப வேணும் கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் டயட்டில் இருக்கீங்களா, வாய்க்கு ருசியாக சாப்பிடணுமா, கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இல்லை இந்த சோள சப்பாத்தியோட நீங்கள் வெஜ்ஜு இல்லை நான்வெஜ்ஜு கிரேவி ஏதாவது தொட்டு சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். உங்களுடைய விருப்பம்தாங்க. இன்றைக்கான ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.